முள் படுக்கையில் ஆக்ரோஷமாக நடனமாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறிய மூதாட்டி பெண் சாமியார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நிர்வாகியாக நாகராணி அம்மையார் என்பவர் இருந்து வருகிறார். இவர் தனது சிறு வயது முதலே 46 வருடங்களாக 48 நாட்கள் விரதம் இருந்து முள்படுக்கையில் அமர்ந்தும் நின்று கொண்டும் ஆடியும் பாடியும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு 47ஆம் ஆண்டு ஐயப்ப மண்டல பூஜை விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி நடந்து வருகிறது. விழாவையொட்டி நேற்று 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாகராணி அம்மையார் முள்படுக்கையில் அமர்ந்து அருளாசி வழங்குவதற்காக கோவில் முன்பு உள்ள திடலில் உடைமுள், இலந்தை முள், கற்றாழை முள் உள்ளிட்ட பல்வேறு முட்களால் 7 அடி உயரத்துக்கு முள்படுக்கை அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் மேளதாளம் முழங்க கும்மியடித்தும் பக்தி பாடல்கள் பாடி தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து நாகராணி அம்மையார் முள்படுக்கையில் நின்று கொண்டும் நடனமாடியும் படுத்துக்கொண்டும் ஆடியும் பாடியும் ஆக்ரோஷமாக பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இப்பகுதியை சுற்றியுள்ள மக்களும் மற்றும் வெளிமாவட்ட மக்களும் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அழைக்கிறேனே.
பிறந்தவர அழைக்கிறேனே.
ஓட வெட்டி உள்ள அழைக்கிறேனே. உத்தரவு உத்தரவு பேச்சியம்மா அழைக்கிறேனே. கையிலதான் பேசி கையிலதான் பூக்கிறது அழைக்கிறேனே. விளையாட பேசி விளையாட வர சொல்லி அழைக்கிறேனே.
பிறந்தவர அழைக்கிறேனே.
மாறி
அழைக்கிறேன்.